நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியத்திலையும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அர்த்தாஷ்டம சனிங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. அர்த்தாஷ்டம சனிங்கிறது சௌரியத்தை பண்ணாதுங்கிறது சொல்றதுக்கு இல்லை. சௌரியங்கள் குறைபாடாக குறையாக இருக்கும், அவ்வளவுதான். இப்ப அர்த்தாஷ்டம சனி ராகு சனி ரெண்டு பேருமே சேர்றாங்க. கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. ராகு பயிற்சி வந்துடும். ராகு பயிற்சி வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருப்பினும் நீங்கள் வந்து ஒரு பக்கம் கவனமாக அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் டியூன் பண்ணீங்க, உங்களை ஸ்ட்ரீம்லைன் பண்ணீங்க, அவ்வளோதான். அதனால ஒன்றும் பயந்துக்க வேண்டிய ஒன்றும் அவசியம் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய நன்மையான காரியங்களில் சின்ன சின்ன தடையை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம். அந்த தடை அப்படிங்கிறது உங்களை டோட்டலாக எடுத்து நிறுத்திடாது. உங்களை உங்களுடைய முயற்சிகளை கைவிட்டுற வேண்டாம். உங்கள் மு முட்டுக்கட்டை போடுறதாக அர்த்தம் இல்லை. பட் சின்ன விதமான பிரேக் இருக்கும். அந்த பிரேக்கை ஃபேஸ் பண்ணி நீங்கள் வரணும். வரலாம் வரலாம் வந்துடுவீங்க அப்படிங்கிற உத்தரவாதத்தோட நல்ல எஜுகேஷன் ஸ்டஃப் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல விதமான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே சமயத்தில் ஓவர் கான்ஃபிடென்ஸ் தேவையில்லை. சில ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி மீறி வந்துடுவீங்க. கல்யாணம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமான கவனங்களை நீங்கள் செலுத்தணும். தடைப்பட்ட திருமணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிட்டேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதில் வாக்குவாதங்களை தவிர்ப்பதற்கு இருக்கணும். வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்தில் முதலாவது பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன?
இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்பார்? ரெண்டே கால் வருடம் இருக்கிறார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி அங்கதான் இருக்கார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய, நடைபெறக்கூடிய, நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி. இப்ப திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு ச ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனா அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்ப அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நடக நிகழக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனி பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதைத்தான் வழக்க இதை தான் நம்ம வந்து வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போது இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டா, உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. அதனால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்க நீங்க ஏத்துங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என்னுடைய என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ தனுசு ராசி எப்படின்னு எடுத்துக்கிட்டா நியாயமா மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் தனுசு ராசி, குரு பகவான் அதிபதி. இதனால் வரல மூணாம் இடத்துல இருந்தார். தனுசு ராசிக்கு மூணுங்கிறது என்ன? கும்பத்தில் இருந்தார். இப்போ கும்பத்திலேருந்து மீனத்துக்கு சஞ்சாரம் பண்றாரு. மீனங்கிறது உங்களுக்கு அர்த்தாஷ்டமம்னு சொல்லக்கூடிய நான்காம் வீட்டுக்கு வரார். அதாவது அனைத்து தனுசு ராசிகளுக்கும் சனிப்பெயர்ச்சி நான்காம் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்பொழுது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறத சொல்லுவோம். இந்த அர்த்தாஷ்டம சனி நன்மையான பலனை தருமா? மூணுல இருந்த மாதிரி நன்மையான பலனை ஜோதிட சாஸ்திரப்படி கிடையாது.
அப்ப குரு பகவான ராசிக்கு அதிபதியா இருக்கிற குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. சனி பகவான் இதுவரையில இந்த மூன்றுல இருந்த மூணுல வந்து நல்ல காரியங்கள்லாம் எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையக்கூடியதாக அற்புதமான ஒரு காலத்தை கொடுத்தார் கடந்த ரெண்டே கால் வருஷமா. திரும்ப இந்த மீனத்துக்கு போகும்போது நான்காம் வீட்டுக்கு போயிடுறாரு. ரெண்டுமே குருவோட ராசி தான். தனுசு ராசியும் குருவோட ராசி தான், மீன ராசியும் குருவோட ராசி தான். ஆனால் அதில் போகும் பொழுது ஏற்கனவே நடந்த அந்த மூன்றில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நான்காம் வீட்டுக்கு வருமா, நான்காம் வீட்டில் அந்த மாதிரி நன்மை நடக்குமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லை அப்படின்னா, மூன்றாம் வீட்டுக்கு பலன் வேற, நான்காம் வீட்டுக்கு பலன் வேற. இப்போ நான்காம் வீடுங்கும்போது அர்த்தாஷ்டம சனின்னு வந்துடும். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால சிரமமான பலனை தான் கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி வந்தால், சிரமமான பலனை கொடுக்கணும் அப்படிங்கிறதான கேள்விக்கு கொடுக்குங்கிறதுக்கு பதில் இல்லை. ஆனால் மூன்றாம் வீட்டில் நடந்த மாதிரி நடக்காதுங்கிறத சொல்றதுக்கு உன் பதில் உண்டு. அப்ப என்ன ஆயிடும், நாம செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியத்திலையும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். சரி, நான்குன்னா என்ன? சுகம், தாயார் ஸ்தானம், வாகனங்கள், விபத்துகள், இதே மாதிரி சூழல்ல வாகனங்கள்ல கவனமா போகணும். அப்ப சுகங்கள் எங்க பாதிக்கும்? கண்டிப்பா இதெல்லாம் பாதிக்கும். இப்ப இதுல பாதிக்கிறதுலேருந்து நம்ம விடுபடுறது எப்படி அப்படின்னா, விடுபடணும்னு நான் சொல்லலை. விடுபடணும்னா இப்ப இந்த கிரகங்கள் ஒன்றும் செய்யலைன்னு அர்த்தமாயிடும். அப்போ ஒண்ணுமே செய்யலைன்னா இப்ப அர்த்தாஷ்டம சனின்னு ஏன் சொல்றேங்கிற கேள்வி வந்துடும். அதனால அப்படியெல்லாம் நம்ம பேசக்கூடாது. இருப்பினும் உங்களுடைய ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, வயதிற்கு தகுந்த மாதிரி தசாபுக்திகள் மாறும். இப்போ நான் சொல்ல மூல நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருக்கு கேது தசை தொடக்கம், கேது தசைக்கு அப்புறம் வரக்கூடிய திசைகள் சுக்கிர தசை, சுக்கிர தசைக்கு அப்புறம் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. செவ்வாய் தசை வரும்போது மட்டும்தான் கவனமாக இருக்கணும். அப்போ எப்போ வரும் செவ்வாய் தசை அப்படின்னு கேட்டால் ஒரு நாற்பது வயதிற்குள்ள தான் செவ்வாய் தசை வரலாம். ஒரு தோராயமாக நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல தான் செவ்வாய் தசை வரலாம். சப்போஸ் மூல நட்சத்திரம் நான்காம் பாதமாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அதிகபட்சம் ஒரு முப்பத்தேழு நாற்பது வயசுக்குள்ள வந்துடலாம். ஏன் செவ்வாய் தசையை மட்டும் ஸ்ட்ரெஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரக்காரருக்கு செவ்வாய் தசை அனுகூலம் இருக்காது. அப்படி தசாநாதன் அனுகூலம் இல்லாத பொழுது அர்த்தாஷ்டம சனி வந்தால் கோல்சாரம் கிரகச்சாரம் ரெண்டு நமக்கு சரி பண்ணி பார்க்கணும்னா அவருடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து நம்ம அதற்கு தகுந்த மாதிரி எடுக்கிற ஸ்டெப்ஸ். சரி, பூராட நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். பூராட நட்சத்திரக்காரர் தனுசுக்காரர் இருப்பாங்களா? அப்ப தனுசு ராசிக்காரர் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஆரம்பத்துல சுக்கிரன்ல தொடங்குவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப சுக்கிரன்ல தொடங்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நியாயமா பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு குருதசையை எதிர்பார்த்தால், இப்ப குருதசை எப்போ வரும்?
ஏறத்தாழ எபோவ் ஃபிஃப்டி சிக்ஸ்டிக்கு மேலே தான் வரும். ஆல்மோஸ்ட் இப்போ சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் ராகு தசை. இப்போ ராகு தசை ஒரு பதினெட்டு, செவ்வாய் ஒரு இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ஒன்று, இதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குங்கிறத வச்சு எபோவ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே தான் வரும். ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி கூட வரலாம். அப்போ இந்த குருதசை வரும்பொழுது குரு பகவான் ஏற்கனவே ஆறில் இருக்கிறாரு, குருவோட வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு, சனியை குரு பார்க்கிறாரு. அதே மாதிரி தனுசு ராசிக்கும் குரு அதிபதிங்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுடைய ஜனஜாதத்தை பார்த்துட்டு இந்த அர்த்தாஷ்டம சனி எந்த அளவுக்கு நமக்கு பலனை கொடுக்கும், நல் நற்பலனை கொடுக்கும், தீய பலனை கொடுக்குங்கிறது கரெக்டாக அதை கால்குலேட் பண்ணி அதை டிசிஷன் எடுக்கலாம். ஸோ டோட்டலாக சனி வந்து அர்த்தாஷ்டம சனி அசௌரியமான பலனை கொடுக்குங்கிறத தாண்டி நாம இப்படி எடுத்துக்கணும். இப்படிலாம் பார்த்தா மட்டும்தான் ஒரு பயிற்சி பூரணமான பலனையும் தரும் தராதுன்னு முடிவு பண்றதுக்கு ஒரு ஜோதிடத்துக்கு வாய்ப்பு ஏற்படும். இப்படி செஞ்சுட்டா மக்களாக உங்களுக்கும் நல்லது. அதனால ஜோதிடங்கிறது இன்னைக்கு சராசரியாக அறகுறையாக பண்ணக்கூடிய நிறைய அன்பர்கள் வந்தாச்சு. அது யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வேலை என்னது அல்ல. ஜோதிடத்தை ரொம்ப தெளிவா பண்ணுங்க, ரொம்ப தெளிவா புரிஞ்சுங்க, தெளிவாகவும் சொல்லுங்க. என்னோட கொஞ்சம் அதிகமா அதுக்கு பிரயத்தனப்படுங்க, அதுக்குன்னு அதுக்கு முயற்சி நிறைய எடுத்துங்க. அதனால ஏதோ படித்தோம் எப்படியோ படித்தோன்றவங்கள்ட்ட போகாதீங்க, அப்படி போகாதீங்க. அப்படி போறதுனால உங்களுக்கு தெளிவு கிடைக்காது. ஆக அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால ஆகா ஓகோன்னு பேசுறதுக்கோ இல்லை அதீதமான பயமுறுத்துறதுக்கோ வேலை இல்லை. தேவையான அளவு நம்மளுடைய விழிப்புணர்வுகள் முன்னெச்சரிக்கை இருக்கிறது நல்லது. இதுல என்ன தப்பு? இந்த பக்கம் போறீங்க பார்த்து போன்னு சொல்றது தப்பா? அது பயமுறுத்துறதா? கண்டிப்பா இல்லை. நம்மளை நம்மளே தயார்படுத்திக்கிட்டு அப்படியா சரி நாங்கள் கொஞ்சம் கவனமா போறோங்க அப்படின்னு சொன்னா நல்லது. ஈவன் தோ ஒரு முள்ளு குத்துறதை கூட நம்ம தவிர்க்கலாம், அல்லது ஒரு க கல் தடுக்கிறத கூட நம்ம தவிர்க்கலாம். இதற்காக அவங்க சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? நம்ம அப்படி எடுத்துக்கிறது இல்லை. போகும்போதே இப்படி சொல்றீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அது வந்து அதீத நம்பிக்கை இல்லை, அப்படி கூடாது. அதீதமான ஓவர் கான்ஃபிடென்ஸ் அவசியம் இல்லை. பட் டெஃபினட்டாக கண்டிப்பாக அதுக்கான விழிப்புணர்வு இருக்கணும். விழிப்புணர்வுங்கிறத கான்சியஸ் இருக்கணும் இருக்கணும் அதுதான் நல்லது. அதனால அதற்கு தகுந்த மாதிரி ஜோதிடம், ஜோதிடத்தை சார்ந்த ஜோதிடம் சொல்லக்கூடியவர்களுக்கும் அந்த ஒரு மனோபாவம் இருக்கணும். அந்த அடிப்படையில தான் சொல்றேன். அதனால இன்றைய சூழல்ல நம்ம பேச வேண்டிய சூழல் என்னன்னா, ஜனங்களுக்கு எந்த விதத்திலாவது ஒரு விதத்தில் நம்ம வழிகாட்டுதல், திறம்படமான வழிகாட்டுதலான நல்ல வழிகாட்டுதலான தெளிவான சிந்தனை உள்ள வழிகாட்டுதலாக இருக்கணுங்கிற ஒரு நற்சிந்தனையில சொல்லக்கூடிய வார்த்தைகள். அதனால இது என்னுடைய கேள்விகள் அப்படித்தான், என்னுடைய பதிலும் அதுதான். நீங்க சரியாக இருந்தீங்கள் என்றால் உங்களுக்கு நடப்பது எல்லாமே சரியாக இருக்குன்னு. தனுசு ராசிக்காரர்கள் ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ராசி, பிரமாதன குரு அதுக்கு ராசிக்கு அதிபதி. அப்ப நற்சிந்தனையோடு இருக்கிறவங்க தனுசு தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த ஒரு நல்ல ராசி. தனுசுக்கு அதுக்கு சிம்பிளே பாருங்க, வில்லு தான் கொடுத்துருப்பாங்க. அப்ப வில்லுன்னா என்ன அப்படின்னு கேட்டா அது காண்டீபம் பேரு. அந்த காண்டீபம்ங்கிறதுக்கு நிறைய விளக்கம் கொடுக்கலாம். அது யார் கையில இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கணும், புரியுதுங்களா?
அதனால அது ரெண்டு பேருமே ரொம்ப மிக சிறந்த உலகளந்தவர்கள் சொல்லலாம். ராமபெருமானும் சரி, அர்ஜுன பெருமான் நல்லது. அதனால் அதுக்கு ஏன் அது கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்படி இந்த உயர்ந்த சிந்தனை உள்ள அஸ்ட்ராலஜர் அந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா அஸ்ட்ராலஜிக்கலுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நற்சிந்தனை உள்ள ஒரு வழிகாட்டுதல். அதனால அர்த்தாஷ்டம சனிங்கிறது மாற்றுக்கிறது இல்லை, அர்த்தாஷ்டம சனிங்கிறது சௌரியத்தை பண்ணாதுங்கிறது சொல்றதுக்கு இல்லை. சௌரியங்கள் குறைபாடாக குறையாக இருக்கும், அவ்வளவுதான். அப்ப டோட்டலா நம்ம அர்த்தாஷ்டம சனிங்கிறத வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா கிரேட் பண்ணி அதை நம்ம சொல் சொல்லிட்டா மக்களாக இருக்கிற உங்களுக்கு வந்து அசௌக்கியம் ஏற்படும் இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால அது அப்படி இல்லை, அந்த மாதிரி சொல்லப்படலை. ஆகையினால இதெல்லாம் நீங்கள் தெளிவாக சிந்தனையோடு வச்சுங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த திசைகள் வரும்போது இந்த மாதிரியான சௌரிய சௌரியங்கள் இருக்கும், அதை பார்த்துங்க. உடனே நீங்கள் கேட்பீங்க, நான் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் முதல் பாதம் நீங்கள் அது சொல்லவே இல்லைங்களே, நீங்கள் தனுசு ராசிக்குன்னு கேட்பீங்க. இதுதானே ஒரு அர்த்தம். அதனால அதுக்குன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு நல்ல அஸ்ட்ராலஜி உங்கள் கையில் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்கலாமே. இப்போ உத்திர நட்சத்திரம் முதலாவது பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தனுசு ராசி இருக்குது. உத்திர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் முதலா உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மகர ராசியில் இருக்காங்க, தனுசு ராசியில் இருக்காங்க. அவங்க தனுசு ராசினா சூரிய தசை ஒரு அஞ்சு வருஷம் இருக்குன்னு வச்சுங்க, சந்திர தசை ஒரு பத்து பதினஞ்சு, செவ்வாய் தசை ஒரு ஏழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டு வருஷம் ராகு தசை. அந்த காலகட்டத்தில் ராகு தசை என்ன பண்ணும்? ஏன்னா எஜுகேஷன் பீரியடு, தென் வந்து அவங்க ஜாபுக்கு போக வேண்டியது, தொழில், கல்யாணம் எல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகுவோட சனி சேர்றாரு. இப்ப அர்த்தாசிரம சனி, ராகு சனி ரெண்டு பேருமே சேர்றாங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ராகு பயிற்சி வந்துடும். ராகு பயிற்சி வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருப்பினும் நீங்கள் வந்து ஒரு பக்கம் கவனமாக அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் டியூன் பண்ணீங்க, உங்களை ஸ்ட்ரீம்லைன் பண்ணீங்க, அவ்வளோதான். அதனால ஒன்றும் பயந்துக்க வேண்டிய ஒன்றும் அவசியம் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய நன்மையான காரியங்களில் சின்ன சின்ன தடையை நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம். அந்த தடை அப்படிங்கிறது உங்களை டோட்டலாக எடுத்து நிறுத்திடாது. உங்களை உங்களுடைய முயற்சிகளை கைவிட்டுற வேண்டாம். உங்கள் மு முட்டுக்கட்டை போடுறதாக அர்த்தம் இல்லை. பட் சின்ன விதமான பிரேக் இருக்கும். அந்த பிரேக்கை ஃபேஸ் பண்ணி நீங்கள் வரணும். வரலாம் வரலாம் வந்துடுவீங்க அப்படிங்கிற உத்தரவாதத்தோட எல்லா விதமான நன்மைகளுக்கும் அந்த கிரக காரக தத்துவம்னு ஒன்று இருக்குது. அந்த காரக தத்துவத்தை நீங்கள் புரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி இந்த சனி பெயர்ச்சியை நீங்கள் எதிர்கொண்டீர்கள் என்றால், அதை வழிபட்டால் என்றால் அந்த சனி பகவானுக்கான உரிய அந்த பலனை சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். ஆகவே எல்லா விதமான இகப்பர சுகங்களை தனுசு ராசி என்பவர்கள் பெறுவீர்கள். நல்ல எஜுகேஷன் ஸ்டஃப் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல விதமான ரிசல்ட்டை கொடுக்கும். அதே சமயத்தில் ஓவர் கான்ஃபிடென்ஸ் தேவையில்லை. சில ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி மீறி வந்துடுவீங்க. கல்யாணம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமான கவனங்களை இங்கே செலுத்தணும். தடைப்பட்ட திருமணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கடுத்து பெற்றோர்கிட்டேருந்து இருக்கக்கூடிய நல்ல சிந்தனையை நீங்கள் வாங்கிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. தன் பெற்ற குழந்தைகளுக்கு ஏதாவது நன்மை பண்ணணுங்கிற பெற்றோர்கள் இருக்கீங்க. கணவன் மனைவிட்டேருந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன உராய்வுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதில் வாக்குவாதங்களை தவிர்ப்பதற்கு இருக்கணும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வாகனங்களில் கவனமாக, இரவு நேர பிரயாணங்கள் வாகனங்களில் கவனமாக போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதுமாதிரி வாக்குவாதங்களை குறைச்சிங்கன்னு சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.